Welcome madam, may I help you?
நீ பண்ண ஹெல்ப் எல்லாம் போதும். சூப்பரா பிளவுஸ் தப்பேன்னு சொல்லிட்டு இப்படி பின்னாடி எதுவுமே இல்லாம தச்சு வச்சிருக்க.
இந்த ட்ரெஸ்ஸுக்குண்ணா இது பாகுபலியில வர தமனா மாதிரில இருக்கு.
பாகுபலியோ தீபாவளியோ இத போட்டுட்டு என்னால வெளியில போக முடியல.
வென்டிலேஷன்.
ஜாக்கெட்டுக்கு வென்டிலேஷனா?
யா, இத வாஸ்து படி அளந்துதான் உனக்கு காலியா வச்சிருக்கேன்.
நீ வாஸ்துப்படி வச்சியோ வாசப்படி வச்சியோ, நான் இங்க வரதுக்குள்ள ரெண்டு ஆட்டோ ரெண்டு பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு தெரியுமா?
இந்த ஜாக்கெட்டோட மேக்னெட்டிக் பவரே அதுதான்.
மேக்னெட்டா? வாயில நல்லா வருது எனக்கு.
ஓகே ஓகே, உனக்கு பிடிக்கலன்னா மாடர்ன் லைட்டா மாத்தி கொடுத்துறேன். இப்ப திரும்பி நின்னு என் கண்ணை நேரா பாரு.
உன் கண்ணு எதுக்கு? நான் கண்ணாடியிலே பாத்துக்கிறேன். வாவ், எவ்வளவு சேஞ்ச்!
சேஞ்ச் எல்லாம் வேணாம், நோட்டா கொடுத்தா போதும்.
கண்டிப்பா உங்க தலை பூரா மூளைதாங்க.
தலையில மட்டும் இல்ல, உடம்பு பூரா மூளைதான்.
இந்தாங்க நூறு ரூபா வச்சுக்கோங்க. இனிமே எப்போ எனக்கு பிளவுஸ் தைச்சாலும் இந்த மாதிரியே தைங்க.
ம், யா, பாத்தியா நம்ம பாகுபலி ஃபேஷன்.
ஓகே?
என்னதான் இருந்தாலும் வேலையில நீங்க பெரிய ஆளுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா உங்க பலம் உங்களுக்கு தான் புரியல.
என்னங்க கரண்ட் பில்லு?
நீ கட்டிடு.
நான் எதுக்குங்க கட்டணும்? நான் எலக்ட்ரீஷியன், பில்லு கொடுக்க தான் வந்தேன்.
புரிஞ்சு போச்சு. நீ வரும்போது கரண்ட் கட் பண்ணாம இருக்குல்ல, அப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன். கொடு. ஆ,
சார், விநாயகர் சதுர்த்தி வருது சார், ஏதாவது பெரிய மனசு பண்ணி கொடுத்தீங்கன்னா.
இதுக்கு பேர் தான் கவர்மெண்ட் பிச்சையா? இந்தா இதை வச்சுக்கோ.
லஞ்சம் வாங்குறது மிகப்பெரிய தப்பு.
அத சொல்ல நீ யாரியா?
நான் தான் அண்ணியன்.
இந்தாங்க, இதை நீங்களே வச்சுக்கோங்க. பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை வாங்கி கொடுங்க. பாய்.
லஞ்சம் கொடுக்கறது கூட தப்புதான். என்கிட்ட கொடுத்துரு.
சங்கர் மட்டும் இவனை பார்த்தா இதோட டைரக்ஷனே விட்டுருவாரு.
அஷு, உனக்கு கால் வலியில நீ உட்காந்துக்க, நான் போய் நவகிரகத்தை சுத்திட்டு வந்துடுறேன்.
ம், உட்காரத்துக்கு எங்க நேரம் இருக்கு? இங்க இருந்து இறங்கி அந்த படிக்கட்டுக்கு போறதுக்கு எனக்கு நேரம் சரியா இருக்கும். நீ சுத்திட்டு வர்றதுக்குள்ள நான் ஒவ்வொரு படியா இறங்கி கீழே போக சரியா இருக்கும்.
சரி.
அம்மாடி, இந்த கடவுளுங்கெல்லாம் எதுக்காக இப்படி மலை மேல போய் உட்கார்ந்துகிட்டு தரிசனத்தை குடுக்கறாங்களோ? அப்பாடி, எங்கேயாவது கீழே பிளாட்டான ஒரு இடத்துல உட்காரக்கூடாது? எவ்வளவு தூரம் ஏறுறது, முடியல, கால் வலிக்குது. அப்பாடி, என்னமோ மத்தவங்க முன்னாடி யூத் மாதிரி சீன் போட்டுக்கிட்டு இருக்கேன். நடக்கும் போதுதான் வயசே வெளியில தெரியுது. இடுப்பு எலும்பே உடஞ்சிரும் போல இருக்கு. இந்த மலையில இருந்து இறங்கும் போதுதான் நான் எவ்வளவு யூத்தா இருக்கேன்னு எனக்கே தெரியுது. அப்பா, அடங்கொப்புறானே, உன்ன அங்க வந்து பாக்கறதுக்கு நான் திரும்பவும் இங்க இருந்து ஏறணுமா? என்னால முடியாது. இதுக்கு மேல நான் ஏறினா ஏன் சீன் முடிஞ்சிரும். நான் இங்க இருந்தே கும்பிட்டுக்கிறேன், நீ ஆசீர்வாதத்தை பார்சல் பண்ணி மேல இருந்து போடு. இதுக்கு மேல என்னால படி ஏற முடியாதுப்பா, என்னால முடியாது. நான் வரேன்.
ஏன் முடியாது?
ஐயோ கடவுளே, மறுபடியும் நீயா?
யா, உங்க ஆசையை நிறைவேற்ற தானே நான் வந்திருக்கேன்.
மறுபடியும் என்ன என்னடா பண்ண போற?
நான் இருக்கும்போது நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல.
அனுமாரு சஞ்சீவ் மலையை தோள் மேல தூக்கி வச்சுட்டு போன மாதிரி உங்களை நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கி வச்சுட்டு கொண்டு போக போறோம்.
ஐயோ டேய் டேய் விடுங்கடா, என்ன விடுங்கடா, சொன்னா கேளுங்கடா, விடுங்கடா.
வாங்க வாங்க.
உதவி செய்யும் போது யார் பேச்சையும் கேட்க மாட்டோம்.
நானும் தான்.
டேய் கண்ணா, உங்களுக்கு புண்ணியமா போது, கீழே இறக்கி விடுங்கடா.
ஏன் மஞ்சக்காட்ட மைனா, எத்தனை தடவை சொல்றது என் பேர் சூர்யான்னு?
ஏதோ ஒரு காரியம், முதல்ல என்ன கீழே இறக்கி விடுங்கடா. என்ன விடுங்கடா, புண்ணியமா போகும் உங்களுக்கு.
ஏய் சும்மா தொண தொண பேசினே இருக்காத.
டேய் நான் சொல்றத கேளுங்கடா, என்ன முதல்ல கீழே இறக்கி விடுங்கடா.
பாத்தியா பிரதர், வயசான காலத்துல கூட அவங்களுக்கு நடந்து போகணுங்கிற ஆசை எவ்வளவு இருக்கு.
இந்த பாருங்க, வாயை மூடிட்டு ராமா ராமான்னு சொல்லுங்க.
வாய மூடிட்டா எப்படி ராம ராமான்னு சொல்ல முடியும்?
நான் வாயை மூடிட்டேன், இனிமே நீங்க மனசுக்குள்ள ராமா ராமான்னு சொல்லிட்டே இருங்க. வாங்க வாங்க, வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு.
அவ்வளவுதான், அவ்வளவுதாங்க.
வந்துருச்சுல, அப்புறம் ஏன் கத்துறீங்க? ஆ ஐயம்மா,
பாத்தீங்களா எவ்வளவு ஈஸியா மேல கொண்டு வந்துட்டோம்.
இப்ப ஹாப்பியா? ஹாப்பியா?
அம்மாடி, இன்னைக்கு ஒரு நல்ல வேலையை செஞ்சு முடிச்சாச்சு. இங்க இருந்து நேரா போனீங்கன்னா சன்னிதானம் தான். இப்ப மேல வந்ததுனால உங்களுக்கு எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும்ல.
நான் சொல்றதை கேளுங்க.
உங்களோட இம்சையா போச்சுடா.
உள்ள போய் சாமி கிட்ட உங்களுக்கு மட்டும் வேண்டிக்காதீங்க, எங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்தே வேண்டிக்கங்க. <laughs> உங்க சந்தோஷத்தை பார்த்தா நீங்க எங்களுக்கு அபிஷேகமே பண்ணீங்க போல.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு உங்களை
ஏங்க, அவங்க மேல வரதுக்கு கஷ்டப்பட்டு இருந்தாங்க, நாங்க தான் மேல கூட்டிட்டு வந்தோம். Helping helping nature, helping tendency.
நாங்க கிழவிங்களை மட்டும் தான் தூக்கிட்டு வருவோம்.
ஐஷு, நீ கீழே தானே போறேன்னு சொன்ன, அப்புறம் எதுக்கு அவங்க உன்னை மேல தூக்கிட்டு வந்தாங்க?
தலையெழுத்து, அதாண்டி என் தலையெழுத்து. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு படியா உக்காந்து எந்திரிச்சு கீழே இறங்கி போனேன்டி. அந்த விடியா மூஞ்சி விடியா மூஞ்சி என்ன மேல தூக்கிட்டு வந்துட்டான்.
அவங்க தூக்கிட்டு வந்தாங்கன்னா நீ வேண்டான்னு சொல்லிருக்கலாம்ல.
என்ன எங்க அவனுங்க பேச விட்டானுங்க. வாய கெட்டியா பொத்திட்டு ஏதோ குழந்தைய கடத்திக்கிட்டு வர மாதிரி என்ன மேல கொண்டு வந்து போட்டுட்டு ஏதோ பெருசா ஹாப்பின்னு சொல்லிட்டு போறான். ஹாப்பியா? அட கடவுளே, நான் எப்படி மறுபடியும் இத்தனை படி இறங்கி போக போறனோ கடவுளே, நீதான் காப்பாத்தணும்.
அவங்க அடுத்த தடவை வரும்போது இந்த மாதிரி ஹெல்ப் எல்லாம் பண்ண வேணாம்னு சொல்லிடு.
எத்தனை வாட்டி சொல்றது, அவனுங்க எந்த நேரத்துல எங்க இருந்து எப்படி வருவானுங்கன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. அவனுங்க என்ன கொல்ற வரைக்கும் ஹெல்ப்புக்கு மேல ஹெல்ப் பண்ணிக்கிட்டே தான் இருக்க போறானுங்க.
நான் தான் சொன்னேன்ல ஐஷு, அவனுங்க சரியான லூசுன்னு.
ம் ம் வா வா, அவனுங்க வரதுக்குள்ள சீக்கிரம் இறங்கி போயிடலாம்.
நான் தான் உன் கூட இருக்கேன்ல, வா. ஆ
அட கடவுளே, அந்த மங்கி மண்டைய மறுபடியும் வரான். வா சீக்கிரம் ஓடிடலாம் வா.
ஐஷு, ஐஷு, ஐஷு பாத்து. பாவம்.
ஊரெல்லாம் விளக்கறிகிற நேரத்தில் என் கண்ணுக்குள்ளுக்கிற ரெண்டு விளக்கு மட்டும் அணைஞ்சு போயிடுது. இந்த வாட்ச்மேன் வேலையை தவிர வேறு எந்த வேலையும் நமக்கு கிடைக்கவும் இல்லை. பகலில் மட்டும் பார்க்குற வேலைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அது நம்மளால் உழைக்கவும் முடியல. இந்த லைட்டு எரியுதா இல்லையா? யாவோ ஐயப்பா, வெளிச்சம் மட்டும்தான் தெரியல, ஆனால் பல்ப் எரியுதுன்னு புரிஞ்சு போச்சு. ஆ ஐயோ, இந்த பல்ப் எரிஞ்சா பெரிய டேஞ்சர் ஆச்சே. எவன் வரான் எவன் போறான்னு உனக்கு தெரியலன்னு கேட்டுருவாங்க. இந்த பல்ப் மட்டும் எரியலைன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. ஊர்ல பொங்கல் பண்டிகைக்கு உரி அடிச்சு விளையாடினது இப்ப இங்க டெய்லி உரி அடிக்க வேண்டியதா போச்சு. ஜெய் பவர் ஸ்டார் வாழ்க.
என்னடா இது திடீர்னு இப்படி லைட் ஆஃப் ஆயிடுச்சு? ம்,
ஏப்பா, இனிமே எந்த கேன பையன் வந்தாலும் பரவாயில்ல.
என்னய்யா திடீர்னு இப்படி லைட் ஆஃப் ஆயிடுச்சு?
வந்துட்டீங்களே செக்ரட்டரி சார்.
ஆ,
பல்பு அணையில உடஞ்சி போச்சு.
எப்படி சத்தமா சொல்லு, இருட்டுல சரியா கேட்கல.
இருட்டுக்கும் சவுண்டுக்கும் என்ன சம்பந்தம் தலைவா?
பனி அதிகமா இருக்கிறதுனால சவுண்ட் கொஞ்சம் மந்தமா இருக்கு, சத்தமா சொல்லு.
ஹை வால்டேஜ் ஆனதுனால பல்பு வெடிச்சு போச்சுங்க.
என்னைக்கும் ஹை வால்டேஜ்ல இங்க இருக்கிற பல்பு மட்டும் தான் வெடியுதா?
அதை நீங்க எலக்ட்ரிஷியன் கிட்ட கேட்கணும். வாட்ச்மேன் என்ன கேட்டா என்ன அர்த்தம்?
உனக்கு இருட்டுல பயம் ஒண்ணும் இல்லையே?
எனக்கு வெளிச்சம் இருந்தாதான் பயம். ஐயோ, கார் வர்ற மாதிரி இருக்கே, இதை திறக்கிறேன் இருங்க.
யாரா அது? யோ, எதுக்கு என் கேட்டை திறக்கிற?
அதான் கார் வருது இல்ல?
காரா?
ஆமா, ஹார்ன் அடிச்சாங்களே, உங்களுக்கு கேட்கலையா?
ஹார்ன் அடிச்சாங்களா? ஆ, ஹார்ன் அடிச்சாங்க, கேட்டுச்சு கேட்டுச்சு. ஹார்ன் அடிச்சாங்க, ஆனா காரை காணுமே.
நல்ல வேலை. அது உங்க பின்னாடி தான் போச்சே மாறி ஜென்னு.
ஏன் பின்னாடி கார் போச்சா? ஆ ஆமால, போச்சு போச்சு, கரெக்ட் கரெக்ட்.
ஆ
ஐயோ கொய்யால, காதுதான் டும்மாயிடுச்சுன்னா கண்ணு கூட இப்ப போயிடுச்சா? அட கடவுளே. ஆஹா, லவ்வர் பாய் என்டர் ஆயிட்டா.
லவ்வர் பாய் வந்துட்டாரா? ஆடியோ சூப்பரா இருக்கா?
ஆடியோ இல்ல வீடியோவும் தான்.
அந்த புண்ணியம் எனக்கு இல்லையே.
ச்சே, இந்த வயசான காலத்துல இந்த கிழங்களோட பிளாஷ்பேக்கும் இதுங்களோட டூயட்டும் கேட்டு கேட்டு எனக்கு அலுத்து போச்சு. கடவுளே, இந்த மாதிரி ஓல்டு மாடல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா எடுத்துக்கலாம்ல.
அட கடவுளே, என்ன இவ்ளோ டிராபிக்கா இருக்கு, எப்படி கிராஸ் பண்றது? ஐயோ, வீணா போறவன் எப்படி போறான் பாரு.
ஏ கேள்வி சாவத்துக்கு ஏன் தான் கட்சிதா உனக்கு?
எனக்கு சாவறதுக்கு டைம் இருக்கு, நீ முதல்ல கிளம்பு. போற வழியில ஆக்சிடென்ட் ஆகி செத்துற போறேன். ஐயோ, எப்படி கிராஸ் பண்றதுன்னு தெரியலையே கடவுளே. ஐயையே, கொஞ்சம் நின்னுதான் போங்களேன், ஏன் இப்படி வேகமா போறீங்க? அப்பாடி, இந்த ரோட கிராஸ் பண்றதுக்குள்ள உயிர் போய் உயிர் வருது. ஒரு காலத்துல இந்த ரோட்ல ஒரு சைக்கிள் கூட போகாது. இனிமே இந்த ரோட என்னால கிராஸ் பண்ணவே முடியாதுப்பா.
ஏன் முடியாது? உங்களை அந்த பக்கம் நான் கிராஸ் பண்ணி விடுறேன்.
இவ்ளோ டிராபிக் போதா எப்படி போறது?
அதெல்லாம் அப்படிதான் இருக்கும். உங்களுக்கு எதுக்கு? ரெண்டு நிமிஷத்துல நான் உங்களை அந்த பக்கம் கொண்டு போய் விட்டுறேன்.
ஐயோ அம்மா, டேய் டேய் விடுறா என்ன, டேய் இறக்கி விடுறா, சொன்னா கேளுடா.
முடியாது, கேட்க மாட்டேன்.
ஏண்டா நீ என்ன ஆஞ்சநேயரா?
இல்லைங்க, என் பேர் சூர்யா.
ஐயோ, என்ன ஏன்டா இப்படி சஞ்சீவ மலை மாதிரி தூக்கிட்டு போற?
அனாதைங்களுக்கு உதவி பண்ணாதான் ஹீரோ ஆக முடியும்.
ஐயோ, முதல்ல என்ன இறக்கி விடுறா.
கத்தாதீங்க.
ஐயோ, சொல்றது கேளுடா, இறக்கி விடுறா. டேய் சொன்னா கேளுடா, விடுறா. டேய் இறக்கி விடுறா, விடு.
இப்ப சந்தோஷமா?
நீ முதல்ல இங்க இருந்து கிளம்பு, உனக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்.
ஆ வேண்டாம் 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 வேண்டாம், என்ன புகழவே புகழாதீங்க. ஆ இங்க பாருங்க, அவங்க அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் கிராஸ் பண்றதுக்கு தவிச்சிட்டு இருந்தாங்க. நான் தான் அவங்கள அங்க இருந்து இங்க தூக்கிட்டு வந்தேன்.
அடப்பாவி,
my birthday helping tendency, அவ்வளவு நல்லவங்க. Okay, bye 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 bye.
இவன் போற வழியில இவனை நாய் புடுங்க என் வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டான்.
என்ன ஐஷு, என்னாச்சுன்னு சொன்னதானே தெரியும்.
என்ன நீ இவ்வளவு ஈஸியா என்னாச்சுன்னு கேக்குற? எப்படி உயிரை பணைய வச்சு நான் ரோட கிராஸ் பண்ணி போனேன் தெரியுமா? என்னமோ பெரிய ஹெல்ப் பண்ற மாதிரி என்ன அப்படியே தூக்கிட்டு வந்து திரும்பவும் என்ன இங்கேயே விட்டுட்டு ஹெல்பிங் ஹாப்பியா டாடா பை பைன்னு சொல்லிட்டு போறான் பாரு ஆஞ்சநேயர். ஐயோ, இவ்வளவு டிராபிக்ல நான் திரும்ப எப்படி இந்த ரோட கிராஸ் பண்ணுவேன்?
ஐஷு, நீ எதுக்கு இப்ப கவலைப்படுற? நான் தான் உன் கூட இருக்கல, நான் பாத்துக்கிறேன் வா.
இந்த சாரி பாருங்க மேடம், இதையும் பாருங்க,
ம், இது உங்களுக்கு நல்லாவே இல்ல ஐஷு.
சொப்னா, இது எனக்கு எப்படி இருக்கு?
இங்க பாருங்க.
நல்லா இல்லையா?
இந்த சாரியை மட்டும் நீங்க கட்டினீங்கன்னா சூப்பரா இருப்பீங்க.
இது ரொம்ப நல்லா இருக்கு.
ஏண்டா என்ன பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு?
ஆ,
இது சாமியாருங்க கட்டுற புடவை. லேட்டஸ்டா ஏதாவது வந்திருந்தா அதை எடுத்து காட்டு.
இந்த படம் பாருங்க,
இந்த சாரி எவ்வளவு?
ஆயிரத்தி முந்நூறு ரூபா தான்.
ஆயிரத்தி முந்நூறு ரூபாயா?
ஆமா.
இந்த புடவை ஆயிரத்தி முந்நூறு ரூபாயா? ரெண்டு வாட்டி கட்டினா டோருக்கு ஸ்கிரீனா தான் போடணும். ஒழுங்கா விலைய சொல்லு. நான் லாஸ்டா உன்கிட்ட கேக்குறேன், முந்நூறு ரூபாய் குடுப்பியா?
ஏன் அவ்வளோ கம்மியா கேக்குறீங்க? ஃப்ரீயாவே எடுத்துக்கோங்க.
என்னடா ரூட் விடுறியா எனக்கு? தனியா தானே இருக்கேன், அப்படியே கரெக்ட் பண்ணிடலான்னு பாக்குறியா?
யாரு, நானா? அதுவும் உங்களையா?
ஏன்?
இந்த படம் பாருங்க.
ஏய், அந்த புடவை நல்லா இல்லடி.
நீங்களும் மனுஷங்க தானா? இங்க இத்தனை பொம்பளைங்க இருக்கீங்க, அங்க ஒரு சின்ன குழந்தை தண்ணியில விழ போது ஓடி போய் பிடிக்க மாட்டீங்க? ஒரு குழந்தையோட உயிர் உங்களுக்கு அவ்வளவு இலக்கரமா போச்சா? சாரி பிளவுஸ் பாக்குறது தப்பு இல்ல, ஆனா குழந்தைங்க எங்க இருக்கு என்ன பண்ணுதுன்னு கவனிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இல்ல? நான் ஒரு நிமிஷம் லேட்டா வந்திருந்தேன்னா அந்த குழந்தையோட நிலைமை யோசிச்சு பாருங்க. அந்த குழந்தை இறந்தே போயிருக்கும். உங்க கவன குறைவால அந்த குழந்தை தண்ணிக்குள்ள விழுந்து இந்நேரம் அந்த குழந்தை.
அங்கிள், என்னாச்சு அங்கிள்?
இங்க பாருங்க தம்பி, அது ஒரு சின்ன தொட்டி தான், வாஸ்துக்காக அங்க வச்சிருக்கோம்.
அது ஒரு தொட்டியாவே இருக்கட்டுமே, ஆனா ஒருவேளை அது ஒரு கிணறா இருந்து, அதுவும் ஆழமான கிணறா இருந்து அந்த குழந்தை கால் தவறி கிணத்துக்குள்ள விழுந்திருந்தா? சிரிக்காதீங்க, எல்லாரும் கொஞ்சம் யோசிங்க. சிரிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் போதும், ஆனா ஆபத்துக்கு ஆறு நிமிஷம் போதும். அந்த வேதனை மாறுறதுக்கு எத்தனை வருஷம் தேவைப்படும் தெரியுமா?
Fantastic dialogue. இந்த டயலாகை என் சினிமாவுக்கு வச்சுக்கலாமா?
யார் ராணி அரிசி மூட்டை?
இன்சல்ட். நான் யாருன்னு தெரியாதா? The famous film director Sunil Leela Bhansali. Sunil Leela Bhansali.
Sunil Leela Bhansali, அந்த பேரை கேள்விப்பட்டதே இல்லையே.
டைரக்ஷன் பண்ணிருந்தா தானே அந்த பேர் தெரியும்.
ஐயா, நான் சொன்னது ஃபியூச்சர்ல ஃபிலிம் டைரக்டர் தான்.
கிழிஞ்சது போ.
நீங்க என்ன சொல்றீங்கன்னே புரியல. எதுவா இருந்தாலும் என் முன்னாடி வந்து சொல்லுங்க.
ஆமா, நீங்க யார் சார்?
என்னது, இன்னொரு தடவை ரிப்பீட் பண்ணு.
ஆமா, நீங்க யார் சார்?
ஆ, இப்ப தெரிஞ்சிருச்சு நான் யாரா? அந்த கேள்வியை நான் தான் உங்ககிட்ட கேட்கணும்.
சார், எனக்கு யூபி குரூப் ஆஃப் கம்பெனில அசிஸ்டன்ட் மேனேஜர் ஜாப் கிடைச்சிருக்கு. தங்கறதுக்கு ஒரு வீடு வேணும்.
ஓஹோ,
புரிஞ்சிடுச்சா உங்களுக்கு? அவர் தங்கறதுக்கு ஒரு பிளாட் வேணுமா?
எதுக்குடி இப்படி வந்து கத்துற? நான் என்ன செவிடா? விட்டா எல்லார்கிட்டயும் சொல்லிடுவ போல இருக்க. அது சரி, நீ ஒன்னும் பேச்சுலர் இல்லல்ல?
இல்லங்க, நான் பேச்சுலர் தாங்க.
பேச்சுலர்ஸ்க்கு இந்த பிளாட்டுக்குள்ள அனுமதி இல்ல.
என்னது, பேச்சுலருக்கு அனுமதி இல்லையா? பேச்சுலர்னா அவ்வளவு இலக்காரமா? அப்படி பார்த்தா நம்மளோட பிரதம மந்திரி கூட பேச்சுலர் தானே, மறைந்த முதலமைச்சர் கூட பேச்சுலர் தான், அப்துல் கலாம் ஐயா கூட பேச்சுலர் தான், இந்த பொண்ணுங்க கூட பேச்சுலர் தான், கல்யாணத்துக்கு முன்னாடி நீ பேச்சுலர் தான்.
அவர் இப்ப கூட பேச்சுலர் தான்.
கரெக்டா சொன்ன. இந்த பேச்சுலருக்கு நான் பிளாட் கொடுக்க மாட்டேன்.
நீ கொடுக்காத, நான் கொடுத்துக்கிறேன். ஒரு பேச்சுலர் கஷ்டம் இன்னொரு பேச்சுலருக்கு மட்டும் தான் புரியும். என் ரூமுக்கு வா, லக்கேஜ் எங்க?
அங்க இருக்கு, எடுத்துட்டு வா.
அவனுக்காக இவன் ஏன் ரூம் கொடுக்குறாங்கறான்?
<laughs> Welcome. இதுதான் என்னோட பிலிம் சேம்பர்.
என்னது இப்படி இருக்கு?
இப்படித்தான் இருக்கும். எனக்கு எதா இருந்தாலும் சரி ஆர்டிஸ்டிக்கா ஆர்டிபிஷியலா இருக்கணும், அப்பதான் எனக்கு பிடிக்கும். நீ மானாட மயிலாட வர்ற ப்ரோக்ராம்ல ஆடுற மாதிரி ஆடிக்கிட்டே இரு, உன்னை தடுக்கிறதுக்கு இங்க யாருமே வர மாட்டாங்க.
அடிச்சு துரத்து வருவாங்க.
இவரு என்ன பட்ட பகல தண்ணி அடிக்கிறாரு?
சில நேரத்துல வேலையும் செய்வாரு. இவரு சினிமால காஸ்டியூமர் டிசைனர். சமந்தா ஃபாக்ஸ்ல இருந்து சமந்தா வரைக்கும் இவர் கொடுக்கிற ட்ரெஸ் தான் போடுவாங்க.
எங்க உள்ளையா?
இல்ல வெளியில
அந்த அளவுக்கு ஒண்ணும் தெரியலையே. சரி, எதுக்கு இந்த கோமாளிலாம் நீ ரூம்ல வச்சிருக்க?
தலையெழுத்து.
அவன் என்ன வச்சுக்கல, நான் தான் அவனை இங்க வச்சிருக்கேன்.
அப்படின்னா இந்த பிளாட் உன்னோடது இல்லையா?
டேலண்ட தவிர இந்த உலகத்துல எனக்கு சொந்தமா எதுவுமே கிடையாது. என் அதிர்ஷ்டத்தினாலதான் உன்னை என் பிளாட்டுக்கு கூட்டு வந்தேன். உனக்கு நான் ஒரு உதவி பண்ணிருக்கேன், நீ எனக்கு காலம் பூரா உதவியா இருக்கணும்.
ஓஹோ, அண்டர்ஸ்டாண்டிங்கா? வாடகை எவ்வளோ?
அதை என்கிட்ட கேளு. ஆறாயிரம்.
அப்ப என் ஷேர் ரெண்டாயிரம் ரூபாய்.
அது கண்டிப்பா சரியா வராது. அவர் இந்த பிளாட்டு கொடுக்கிற வாடகை ஆறாயிரம். முதல்ல ரெண்டு மாசம் அவர் கொடுத்திருந்தாரு, அதுக்கப்புறம் நாலு மாசம் வாடகை அவர் தான் கொடுத்தாரு.
நீ சொல்றது ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கே.
அது உனக்கு மட்டும் இல்ல, எனக்கும் மாசம் மாசம் அதே கன்ஃபியூஷன் தான்.
இந்த கன்ஃபியூஸ் வராம இருக்கணும்னா இனிமே நாலு மாசம் நீ வாடகை கொடுத்துரு.
நாலு மாசம்லாம் ரொம்ப டூ மச்.
அப்படின்னா ஆறு மாசத்துக்கு கொடுத்துரு.
ஏ ஏ நில்.